பழனி கடைகளில் அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா, பான் மசாலா போன்றவை சோதனை செய்யப்பட்டு அபராதம் விதித்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உணவு பாதுகாப்புத்துறை மற்றும் காவல்துறையினர் இணைந்து கடைகளில் தீவிர சோதனை மேற்கொண்டனர். பழனி நகராட்சி ஆணையர் மற்றும் பழனி வட்டார உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி செல்லதுரை பழனி பேருந்து நிலையம், பழனி நகர், ஆயக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர சோதனை மேற்கொண்டனர். இதில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்கள், பான் மசாலா உள்ளிட்ட பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறதா என ஐம்பதுக்கும் மேற்பட்ட கடைகளில் சோதனை நடைபெற்றது. குட்கா விற்பனை செய்தால் கடைகள் சீல் வைத்து அடைக்கப்படும். மேலும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் கடை உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தனர்.
வர்றது தெரியுமா எனக்கு?
தெரியுமே, ஏன் தெரியாம இருக்காது?
எங்க தெரியும்?
ஒரு கடைக்கு ஆரம்பிச்சு எல்லாம் உங்க பங்கு வச்சிருப்பீங்கல்ல?
எல்லாம் அதில் வந்து இல்லை பைக்கை விட தொலைப்பார் வித்தாத்தான வைப்போம். நாங்கள் அதெல்லாம் விற்கிறதுக்குள்ள விற்கிறது இல்லை. இப்போ ஏழு வருஷம் ஆகுது கடை வச்சு ஏழு வருஷம்.
சரி வாங்க அடுத்த.